Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, தேவனை தவிர வேறு யாரிடம் உதவி கேட்க மாட்டேன். ஆமீன். அந்த வைராக்கியத்தை கர்த்தர் பார்க்கிறாருங்க. எஸ்றா புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் என்ன சொல்லுதுன்னா, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்ய முடியும், உதவி செய்ய முடியா ராஜாட்ட போய் சேவகரையும் குதிரையும் கேட்கறதுக்கு நான் வந்து வெக்கப்பட்டிருந்தேன். ஏன்னா எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிற எல்லார் மேலும் எவ்வளவு நன்மையா இருக்கிறது என்று ராஜாட்ட நான் சாட்சியா சொல்லியிருக்கேன். என் தேவன் எப்படிப்பட்ட தேவன், அவரை தேடினா எப்படிலாம் நன்மை செய்வான்னு சொல்லி ராஜாட்ட சாட்சியா சொல்லிட்டு நானே போய் அவர்ட்ட உதவி கேட்கலாமான்னு சொல்லி அது உதவி கேட்கறதுக்கு வெக்கப்பட்டிருந்தாராம். அந்த அனுபவம் நமக்கு வேணுங்க. நம்ம கர்த்தரை பத்தி நான் கர்த்தரை பத்தி நாலு பேர் சொல்றோம், என் தேவன் நல்லவர், அவர் உங்களை நேசிக்கிறார், உங்க கஷ்டத்திலிருந்து விடுதலை தருவாரு, உங்க வியாதியிலிருந்து விடுதலை தருவாரு, உங்க கடன்ல இருந்து விடுதலை தருவாரு, உங்க பாவத்திலிருந்து விடுதலை தருவாருன்னு சொல்லி நம்ம மத்தவங்க சொல்லிட்டு நம்ம போய் மத்தவங்கள்ட்ட கடன் கேட்கலாமா? ஒரு உதவி உதவி போய் நிக்கலாமா? இல்லைங்க. மனுஷனுடைய உதவி விருதா. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐசியத்தின் வேற வேற கூட்டான்னு சொல்லிருக்காரு இல்லையா? அவருடைய கரம் நம்ம மேல இருந்துன்னா நம்ம தேவையெல்லாம் சந்திக்க தேவனா இருக்காருங்க. வாயில் சொல் பிறவாத முன்னே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். என்ன நமக்கு தேவை? அவர் பிள்ளையாய் மாறி அவருடைய பிரியமான பிள்ளையான மாறும்போது அவர் எல்லாவற்றையும் தேவை காட்டி அதிகமாய் செய்ய தேவன், அமுக்கி குலுக்கி மடியில் சரிந்து நல்லா அளந்து ஆசீர்வதிக்கிற தேவன். நம்மளை ஆசீர்வதிக்கிறதோடு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதோடு வேற வேலையே இல்லை, பிரியமான காரியம் சொல்லிருக்காரு. அப்படிப்பட்ட தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்ம ஏன் மத்தவங்ககிட்ட ம-, ம-, மற்ற மனுஷங்கிட்ட போய் புறஜாதி மத்தவங்க போய் உதவி கேட்கணும்? எனக்கு ஒத்தாசையின் பர்வதத்தில் கண்கடை வசனத்தை பிரகாரமாக அவரை தேடி, அவர் சமூகத்தை தேடி, அவருடைய பாதத்தை தேடி அமர்ந்திருந்து நம்ம கர்த்தர்ட்ட கேட்கும் போது அவர் எல்லாவற்றையும் கூட கொடுத்து ஆசைக்கு தேவனாக்கார். முதலாவது கர்த்தரையும் அவர் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு விழம் கூட வசனத்தை பிரகாரமாக எப்பேற்பட்ட சூழ்நிலை எந்த மனுஷனும் நிக்காதீங்க. மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்தறிக்க தேவனாக்கிறார். நீங்க யார்ட்டையும் உதவி கேட்டீங்கன்னா அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாலும் அது உங்களுக்கு பெரிய பெரிய பாரமா இருக்கும், கண்ணியா மாறி போயிடும். அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் எது தேவையா இருந்தாலும் கர்த்தர்ட்ட மாத்திரம் கேளுங்க. அது யார்ட்டையும் உதவி நிக்காதீங்க. அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து சாட்சியா நிறுத்துவாராங்க. ஆமென். God bless you.